அல்ல இருக்கும்போது கேட்டாரா அப்படின்னா, இந்த சண்டைகளுக்கு நடுவுல நாம தலைவர்களை தேர்ந்தெடுக்க கூடாது. ஏன்னா தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இப்ப புதுசா எதிர்கால நம்பிக்கை தமிழகத்துல யாரா இருக்கா அப்படின்னு சொன்னா ஐயா சகாயம் ஐயா பேரை சொல்றாங்க. இவர் வந்து அரசியல்ல வந்தா நல்லா இருக்கும்னு, சீமானுடைய சிந்தனைகள் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா உடனே என்ன நடக்குது? சகாயமா அவர் வந்து சாதா கிறிஸ்டியனா இல்ல தலித் கிறிஸ்டியனா, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க. அவர் சீமான் கிடையாதுங்க, அவர் சைமன்ங்க அப்படின்றாங்க. நாம எதை சொன்னோம்? ஆராயணும்னு சொன்னோம். நீங்க அதை ஆராயறதை விட்டுவிட்டு இவர் என்ன சாதியிலிருந்து வந்தார், என்ன பின்புலத்தில் வந்தார்ன்றதை ஆராயிறாங்க.
நீங்க தானே எல்லாத்தையும் சந்தேகப்பட்டு நீங்க தானே சொன்னீங்க.
இவர் நியாயமானதான். நான் இப்பொழுதும் சொல்றேன், அவங்க ரெண்டு பேரையும் சந்தேகப்படணும். எப்படி சந்தேகப்படணும்? என்னுடைய சகோதரர் சகாயமையா அவர்களை இவர் வேலை செய்யும் போது, அரசு பதவியில் இருக்கும்போது நேர்மையா வேலை செஞ்சாரா, லஞ்சம் வாங்கினாரா, பண சொத்து சேர்த்திருக்காரா, யாருக்காவது அது கீழ இருந்து வேலை செய்யறாரான்னு நம்ம ஆராயணும். சகாயம் அவர்கள் தலித் கிறிஸ்டினாக இருந்தாலும் சாதா கிறிஸ்டினாக இருந்தாலும் என்னுடைய மக்களுக்கும் மண்ணுக்கும் நன்மையை எவ செய்யணும்னு நினைக்கிறானோ அவன் பின்னால போக வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. கல்வி இலவசமா வேணும், சுகாதாரம் ஒரே எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கணும், மருத்துவம் ஒரே மாதிரியா இருக்கணும், எனக்கு என்னுடைய சகோதரத்துவம் சமத்துவம் நிலைச்சு நிக்கணும். அப்படி ஒரு மாற்று சிந்தனையுடைய ஒரு மக்கள் சக்தி உருவாகணும். அந்த இளைஞர் சக்தியே தமிழகத்தின் மாற்று சக்தியாக உருவாக முடியுமே தவிர சிந்தனை இல்லாமல் அரசியல் தெளிவில்லாத ஒரு மாற்று சக்தியால் தமிழகத்துக்கு எந்த நன்மையும் விளையப் போவதில்லை.